வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. இந்த திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இதுவும் பதினாலு ஆண்டுகளாக நம்ம ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இதே நம்பருக்கு அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிவிட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இப்போ நீங்கள் மறுமணத்துக்கு பார்த்துட்ருக்கீங்கனாலும் பரவாயில்லைங்க, தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் கண்டிப்பாக அனுப்பிச்சி விடலாம். அதுக்கு தகுதியான வரன்கள் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். லிங்க்கும் இருக்குங்க, எங்கள் வெப்சைட் லிங்க்கும் இருக்குது. அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து அதிக அளவில் இருக்குங்க. கிட்டத்தட்ட பத்து பதிமூணாயிரம் ப்ரொஃபைல் இருக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே எடுத்து ஓகே பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணத்தில் நிறைய மேரேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரூர், ஈரோடு அந்த சைடில் வந்து நிறைய வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, நிறைய முடிஞ்சிருக்கு. அந்த அனைவருமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ண அனைவருக்கும் நாங்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரிங்க, ஜாதகம் வந்து நம்ம வெப்சைட்டில் அதிகமாக அளவில் இருக்குதுங்க. நீங்கள் எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாமுங்க, ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.